இந்தா இருங்க இருங்க, அதான் இந்த அம்மா தான் லைன்ல இருக்காங்க சார்.
கவுன்சிலர்.
இங்கே தான் பக்கத்தில் இருக்காங்க.
ஆ புஷ்ப மேடம், நான் யாருன்னு தெரியுமா? மணி சார் தெரியுமா?
சார், நான் லோன் கட்டுறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிட்டேங்க சார், சரிங்களா?
மணியாபுரத்துல இருந்து. ஒரே நிமிஷம் நீ பேசுறத கேளு, பேசுறத கேளப்பா. ஏன் லோன் கட்ட காசு நான் யாரும் தெரியல. ஆல்ரெடி வந்து இப்படிதான் பண்ண ரெண்டாயிரத்தி பதினெட்டு சம்திங்ல. மறுபடியும் பண்ண என்ன அர்த்தம்? லோன் எப்ப வந்து நீ வாங்கிட்டு போன சொல்லு. உன்னை நான் கொடுக்க கூடாதுன்னு இருந்தேன். அப்புறம் நீ கெஞ்சி கூத்தாடி தானே கொடுத்தா நம்ம.
சார், முதல்ல லோன் வாங்கியிருக்கோன்னா உங்களுக்கு அடிமை இல்லைங்க சார்.
அப்புறம் பணம் கட்டலன்னா என்ன அர்த்தம்?
மரியாதையா பேசுங்க. நீ வா போன்னு பேசாதீங்க, சரிங்களா? உங்களுக்கு லீகலா என்ன பண்ண முடியுங்களோ அதை பண்ணுங்க.
சரி ஓகே விடுங்க. பேசுறது ஒரே நிமிஷம் இருங்க. அவங்க பேசுறாங்கன்னா நம்ம பணம் கட்டணும். நம்ம பணம் கட்டலன்னா எப்படி எப்படின்னு கேக்குறேன்.
நீங்க லீகலா என்ன பண்ண முடியுங்களோ அதை பண்ணுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
என்ன நம்மள ஆறு ஏழு பேர் இருக்கானுங்கல்ல, நாயா நம்ம?
உ- உங்களுக்கு லீகலா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க.
இல்ல நாயான்னு கேக்குறேன் நானு. லோனு ஒரே நிமிஷம் நான் பேசுறத கேட்கணும்.
ஏம்மா, உங்களுக்கு லோனு கொடுத்தவர் உங்களுக்கு பேசுறாருன்னா லீகலாக என்ன எப்போ யாருக்கு தான் இது பண்ணுறீங்க
அப்புறம் நான்
சார் அவர் பேசுறாரு, இருங்க, அவர் பேசுறாரு, பேசுறாரு சார் பேசுறாரு.
பேசுறத கேட்கணும்ல. சும்மா சொல்றேன்னு பேசுற என்ன அர்த்தம்?
சார்? சார், இவங்க வந்து ஏதோ வீடியோ தான் எடுத்து இது பண்ணிருக்கிறாங்க. அதான் பேசுங்க சார். நீ பேசுறதும் வந்து வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காங்களாம்மா.
ஓ புஷ்ப மேடம்மா, நான் மணியபுரம் தான். உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். என்ன என்ன அப்புறம் லோனு ஏதாச்சும் அக்கௌண்ட் அக்கௌண்ட் லாக் ஆயிடுச்சுன்னா எப்படி மஞ்சூருக்கு அலைய விட்டுமோ அந்த மாதிரி அலைய விட்டுறேன்.
லாக் பண்ணிருங்க சார், லாக் பண்ணிருங்கன்னு லாக் பண்ணிருங்க.
நீ வீடியோ என்னது லாக் பண்ணதான் போறேன், லாக் பண்ணதான் போறேன்.
நான் அலையும் போது நீங்க அப்போ பேசிக்கிறீங்க, லாக் பண்ணிருங்க.
ஏன்னா உனக்கெல்லாம் கொடுத்துருக்க முடியல லோனு. நான் லாக் பண்ணி அப்படியே விட போறேன். நீ எப்படி எங்களை ஏழு பேர்த்த நாய் மாதிரி அலைய விடுறியோ அந்த மாதிரி நான் அலைய விட தான் போறேன். நீ அங்கதானே வருவ. நீ ரெண்டு அக்கௌண்ட் நீ கட்டாத. நான் அலைய விட்டேன்னா அப்புறம் நீ எங்க வீட்டு பக்கம் வரக்கூடாது, ஆபீஸ் பக்கம் வரக்கூடாது.
ஆ, நான் வரமாட்டேன், நீங்க பண்ணுங்க.
எனக்கு என்ன வந்துச்சு?
லீகலா என்ன பண்ணணுமோ பண்ணுங்க
நூறு பேர் பணம் இல்ல, நூறு பேர் பணம் கட்டாம தான் இருப்பான். நான் ரெண்டு காசை வச்சு நான் என்ன பண்றது? நீ ஆபீஸ் பக்கமே வரமாட்டியா என்ன? பதில் சொல்லுமா இதுக்கு? நீ வரமாட்டேன்னு சொல்லு.
சார்.
நான் வந்து என்ன கேட்கறது உங்ககிட்ட பணத்தை?
நான் காசு இல்லைன்னு சொல்லிட்டேன், என்னால இப்ப கட்ட முடியாது. கட்டு கட்டுன்னா எங்க சார் எங்க போய் வாங்கிட்டு வர முடியும்?
என்ன கட்டணும்? அப்புறம் லோன் வாங்கினீங்கல்ல, லோன் வாங்கினீங்கல்ல, நியாயமா பேசணும்.
உங்களை ஏழு பேர் ஏழு பேர் எட்டு பேரை நான் வர சொன்னேனா?
லோன் வாங்கினீங்கல்ல,
வந்து வசூல் பண்ணிக்கிட்டு போங்க வாங்க, காசு இல்லைன்ட்டு நான் கூப்பிட்டேனா?
அப்புறம் எதுக்கு லோன் வாங்குறோம் நம்ம?
லோன் வாங்குறேன்னா
ஏம்மா, அம்மா
சும்மா வாங்குறோமா?
கட்ட வேலை இருக்கும்போது தாங்க
அம்மா ஒரு நிமிஷம்
லோன் வாங்கும்போது வரமில்ல, இல்ல லோன் வாங்கும்போது நம்ம வரமில்ல.
கட்ட முடியும். வேலை இல்லைன்னா அடுத்த மாசம் கட்டுறேன்னா இப்போ என்ன பண்ண முடியும்? இப்பயே கட்டுனா.
என்ன செய்ய முடியும்னா என்ன செய்ய முடியும்னா லோன் வாங்குமா கொடுத்தேன்னு சொல்றியா நீ? என்ன செய்ய முடியும்னு
அவங்க ஹஸ்பண்ட் இவனை என்ன பேசினாரு அதை சொல்லுங்க.
கொஞ்சம் இதாகி போச்சுன்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க சார்.
இந்த லோன்
அவங்க
சார் சொல்லுங்க Sir,
sir.
கரெக்டா
பயப்படாதீங்க.
Sir sir Mani sir, Mani sir, Mani sir தான் ஒரு ஸ்டாஃப் பார்த்தோன்னா கலெக்ஷன் வந்திருக்காரு.
husband என்ன பேசினாரு சொல்லுங்க. அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ வெட்டுவேன்னு சொன்னாராமே.
போன மாதம் பார்த்தோன்னா ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாருன்னு அவரே அந்த ஸ்டாஃபே சொல்லுவார் பாருங்க.
சொல்றா. சொல்லு, ஓப்பனா சொல்லு, அப்படியே சொல்லு.
நீ சொல்றா, நீ ஓப்பனாக சொல்லிடுறா.
சொல்லு.
சொல்ல ப்ரோ.
ஹலோ சார், கீழே உள்ளதை வெட்டி போடுவேன்னு சொன்னார் சார்.
யார் அவர் வீட்டுக்காரர் பேர் நல்ல பேராச்சே.
அந்த டிமாண்ட் ஷீட்டில் பேர் இருக்கும் பாரு, உங்கள் நம்பருக்கு செல்வகுமார் சார்.
செல்வகுமார், நானே சொல்றேன், செல்வகுமார்.
ஆ, அவர் அவர்
சரிங்க சரிங்க சார். லோன் கொடுத்தீங்க எனக்கு. பையனை போட்டோ எடுத்துட்டு வர சொன்னீங்களா?
இதெல்லாம் போட்டோ எடுக்கவே இல்லை. நடக்காதெல்லாம் பேசாதீங்க.
பையன் எங்கம்மா போட்டோ எடுத்தது?
பையனை போட்டோ எடுத்துட்டு வந்தாங்க சார். பையனை கூப்பிட்டு கேட்கட்டுமா நானுப்பா?
பொய் பேசாதீங்க. நீங்க பொய்
ஆ
பேசலாம், அளவு இருக்கு.
பேசாதீங்க.
போட்டோ எடுத்தாங்களா இல்லையா?
அம்மா சும்மா இருங்கம்மா.
ஏ போட்டோ எடுத்தீங்க.
பொய்யெல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க.
எடுக்கலங்க.
ஏ வந்ததுக்கு சாட்சி, லோன் காசு கொடுத்ததுக்கு சாட்சி.
பொய்யெல்லாம் பேசாதீங்க. நீங்க ஏதோ ஒண்ணு சமாளிக்கணுங்கிறதுக்காக
சார்
ஆமா
நடக்காத விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது.
சார் ஒரு சார் அம்மா, உங்களுக்கு லோன் கொடுத்தவர் தான் கூட பேசிட்டு இருக்காரு.
பொய்யா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
நீங்க அவரையும் மதிக்கல. கம்பெனி எந்த கம்பெனி என்ன வேண்டாமா?
சார், நீங்க நான் உங்களை நான் நான் சொல்லிட்டேன்.
இது வேற உங்க வீட்டு வாசப்படியும் நிக்க மாட்டேன் நான். கணக்கை க்ளோஸ் பண்ணிட்டு போயிருங்க.
நானு உங்களை எட்டு பேரை கூப்பிட்டு வர சொன்னாங்களா?
கணக்கை க்ளோஸ் பண்ணி ஏது எதுங்க?
வாங்க, நான் எட்டு பேர் வந்தா தான் தருவேன்னு.
நான் சரி, நானும் நானும் அந்த பையன் தான் நேற்று வந்தோம்.
ஆ நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் தானே.
நானும் அந்த பையன் நேற்று வந்தோமா? நானும் அந்த பையன் நேற்று வந்தோம்.
நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் தானே.
நேற்று வந்தோம். எத்தனை எத்தனை நேரம் நாங்கள் உட்காந்துருந்தோம்?
நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் தானே.
நீங்க மதிச்சீங்களா? நீங்க மதிச்சீங்களா?
நான் இல்லைன்னு சொல்லிட்டேன் தானே.
இப்ப எத்தனை அத்தனை பேருக்கு சேலரி வராம இருக்கலாமா?
நான் இல்லைன்னு
இப்போ
அம்மா, இல்லைன்னு சொல்றதுக்கு
சொல்லிட்டேங்க சார். சரிங்களா?
அம்மா இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க இல்ல, நான் கம்பெனியில வந்திருக்கேன் நானு, சரிங்களா?
உங்க வீட்டு வேலைக்கார கிடையாதுமா. இல்லைன்னு சொல்றதுக்கு உங்க வீட்டு வேலைக்கார கிடையாது.
லோன் கொடுத்தவங்க நான் கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும் நானு.
நான் என்ன சொல்றேன், என்கிட்ட காசு இல்லை. இப்போ இப்பயும் சொல்றேன், என்கிட்ட காசு இல்லை, என்னால கட்ட முடியாது. நிக்கிறீங்களா? விடிய விடிய இருக்கு உட்காந்துருக்கீங்களா? உட்காந்துருங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். என்னால கட்ட முடியாது. உங்களால லீகல் என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க.
நீங்க நீங்க பணத்தை கட்டாதீங்க. இந்த பையனை எப்படி உங்க ஹஸ்பண்ட் பேசலாம்? அதுக்கு மட்டும் பேசுங்க.
என் பையனை போட்டோ எடுத்தா நானே
அதுக்கு
போட்டோ எடுக்க
பேசுவேன்,
அதுக்கு அது
கிடையாது. பொய் பேசாதீங்க.
நானே பேசுவேன், நானே
பொய் பேசாதீங்க.
வெட்ட சொல்லுமா,
பொய்
பேசுவேனே,
வெட்ட சொல்லுமா, வந்து
பேசாதீங்க.
நானே பேசுவேனே.
பொய் பேசாதீங்க.
அம்மா அதுக்குன்னு இப்படி எல்லாம் இதுக்கு இப்படி எல்லாம் பேசுவீங்களா?
நீங்க இந்த பிரச்சனையை சமாளிக்க புதுசா ஒண்ணுலாம் சொல்லக்கூடாது.
சொல்லுங்க பார்க்கலாம்.
பொய் பேசுறீங்க நீங்க.
காசு
அப்பெல்லாம் போட்டோலாம் எடுக்கக்கூடாது.
அதுக்குன்னு இப்படி எல்லாம் பேசுவீங்களா?
பேசலாம்.
சார், அவர்
உங்க ஹஸ்பண்ட்
அதுக்குன்னு இப்படி பேசுவீங்களா?
ஃபர்ஸ்ட் டீசென்சியா
எதுக்கு பேசுனாரு?
இப்ப ஒண்ணும் இல்ல. இப்ப மணி சார் கிட்ட ஒண்ணு
நடந்துக்கணும், சரிங்களா?
எதுக்கு அப்படி பேசுனாரு?
சொன்னீங்க, என்னது நீ வாப்பா சொல்றேன்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப உங்க வீட்டுக்காரு பார்த்தனா அந்த பையனை பார்த்தா பேசலாமா?
இப்ப நீ வா, இப்பயும் நீ வா போன்னு உங்களை யாரையும் பேச கிடையாது.
வீட்டுக்காரு பார்த்தா அந்த பையனை பார்த்தா பேசலாமா?
என் பையனை எதுக்கு போட்டோ எடுக்கணும்?
அப்ப அந்த பையன் வயசு என்னது?
என்
உங்க உங்க உங்களோட
பையன் போட்டா
பையனை எதுக்கு போட்டோ
வீட்டுக்கார வயசு என்னது?
பையனெல்லாம் போட்டோ
எடுக்கணும்?
அப்ப ஏன் இப்படி பண்றீங்க?
எடுக்க கிடையாது. நீங்க பொய் பேசுறீங்க. நீங்க பொய் பேசுறது பச்சையா பொய் பேசுறீங்க.
சுதனே இங்க வாப்பா.
உங்க இந்த கலெக்ஷன் வர பையனை எதுக்கு உங்க ஹஸ்பண்ட் அப்படி தேவையில்லாத பேசணும்? எதுக்கு பேசலாம்?
ஒரு ஒரு நிமிஷம் எல்லாரும் பேச முடியும். போட்டோ எடுத்தாங்களா எடுக்கலையா?
உங்க பையன் நீங்க சொல்றதான் கேட்பான். ஏய் தம்பி
இவர்கிட்டே சொல்லிட்டேன். எடுத்துட்டு தான் போனாரு.
ஏய் அப்புறம்
சரி, போட்டோ எடுத்து என்னமா இது பண்ண போறேன்?
சார்
நாங்க நான் உங்களை மாதிரி போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து நாங்க நாங்க இதான் கட்ட போறோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
போட்டோ எடுத்து நாங்க என்ன பண்ண போறோம்? போட்டோ எடுத்து என்ன பண்ண போறோம்?
அப்புறமா உங்களுக்கு என்ன ஆதாரங்க?
ஆதாரமாமா லோன் காசு வசூல் பண்ணதுக்கு ஆதாரமாமா போட்டோ.
என்ன ஆதாரங்க?
என்ன ஆதாரம்?
இல்ல, அவர் உங்க ஹஸ்பண்ட் வெட்டுறேன்னு சொன்னார்ல, வந்து வெட்ட சொல்லுங்க.
உங்க ஹஸ்பண்ட் தானே கத்தி எடுத்து வெட்டுறேன்னாரு.
இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? வீட்டுக்காரு வெளிய வரணும், சண்டை போடணும்னு.
சண்டை போடுறதுக்கெல்லாம் கிடையாதுங்க.
அவர் வர மாட்டாரு, வர மாட்டாரு. என்ன பண்ணுவீங்க?
அப்புறம் எதுக்கு பேசுறாரு?
என்ன பண்ணுவீங்கன்னு இங்க யாராச்சும் இங்க நின்னீங்கன்னா இப்ப தண்ணிய சுட வச்சு ஊத்துவேன். கிளம்புங்க, இல்லைன்னா அங்க போய் உட்காருங்க.
ஊத்துவீங்களா?
ஆமாண்ணே,
ஊத்துங்க,
பாக்கலாம்
ஊத்துவேனே,
ஊத்துங்க, நீங்க
பாக்கலாம்.
ஊத்துவேனே, ஊத்துவேனே.
ஊத்துங்க, பாக்கலாம். நீங்க ஊத்துங்க,
ஏய் அத வீடியோ எடுத்துட்டே இரு. வீடியோ எடுத்துட்டே இரு.
ஊத்துங்க.
எடுத்துட்டே இரு.
உங்களுக்கு தைரியம் இருந்தா சுடுதண்ணி ஊத்துங்கம்மா.
நீங்க எடுங்கண்ணே, எனக்கு இந்த மூஞ்ச நல்லா
இதுதான் வேணும்.
அம்மா அம்மா லோனு எதுக்கு இப்படி லோனை வாங்கி எதுக்கு பார்த்து பண்றீங்க?
எடுங்க, எனக்கு அதெல்லாம் பயம் கிடையாது சார். நான் நீங்க மேனேஜர் தானே, நான் உங்கள்ட்ட நேத்தே சொல்லிட்டேன் சரியா?
என்ன சொன்னீங்க? பணம் இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க எதுக்குமா?
காலையில ஆமா பணம் இல்லதான் சார்.
மேனேஜர் நானு தான் பணம் என்கிட்ட நீங்க இல்லைன்னு சொல்லிடுறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம்.
இருக்க பொம்பளை ஆளுங்களை எதுக்கு தூண்டி விடுறீங்க?
ஏன்னா கம்பெனிக்காரன் சும்மா விட்டுருவாங்களா?
பொம்பளைங்களை எதுக்கு தூண்டி விடுறீங்க?
லோன் கொடுத்தா பொம்பளை இல்லம்மா, லோன் கொடுத்தா சும்மா இருப்பாங்களா?
ம் சும்மா காசா குடு காசா குடுனா இருந்தா தான் கட்ட முடியும்.
அம்மா நீங்க வீடியோ எடுங்க, பசங்கெல்லாம் வீடியோ எடுத்துட்டு இருக்கிறாங்க, பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? லோனு கொடுத்து பார்த்து நீங்க உங்க ஏன் உங்களை மாதிரி பக்க பக்கத்துல இருக்க பணம் பணம் கட்டலைங்களாமா?
சொல்லுங்க.
பணம் கட்ட கட்டலைங்களா?
அவங்களும் உங்க மாதிரி தானே வேலைக்கு போறாங்க.
அப்புறம் என்ன அவங்களும் உங்களை மாதிரி தானே இருக்காங்க.
அவங்க அவங்க கட்டுறாங்கன்னா நானும் போயிட்டு வாங்கிட்டு எங்க போய் வாங்கிட்டு நான் வேலை இல்லை, என்னால கட்ட முடியாது. அடுத்தவங்க கதை எனக்கு தேவையில்ல. என்கிட்ட காசு இல்லை, என்னால கட்ட முடியாது.
நாங்க அடுத்தவங்க கதையெல்லாம் கேட்கலங்கம்மா. உங்க கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கோம்.
சரிங்களா?
என்கிட்ட காசு இல்ல, அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். காசு இல்ல காசு இல்லைன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னா
காசு நீங்க கட்ட வேண்டாம். உங்க ஹஸ்பண்ட் ஏன் இப்படி அவரை வெட்ட, எதுக்கு வெட்டுறேன்னு சொன்னாரு? அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல ஒண்ணு வந்து வெட்ட சொல்லுங்க, வெட்ட சொல்லுங்க.
அது நீ உங்களுக்கு காது சரியா கேக்குறது இல்லைங்களா? ஒரு டீப் தான் சொல்ல முடியுது, சரியா?
உங்களுக்கு தான் சரியா கேட்கறது இல்ல. எதுக்கு அப்படி சொல்றாரு?
ஒரு டீப் தான் சொல்ல முடியும்.
காசு நீங்க கட்டாதீங்க, காசெல்லாம் நாங்க கேட்க வரல.
வந்து வெட்ட சொல்லுமா? மா, வெளியே வந்து வெட்ட சொல்லுமா?
அந்த பையனை எதுக்கு
முடியாதுன்னு
வெட்ட சொல்லுமா?
வெட்டுறேன்னு சொன்னாரு?
அப்ப என்ன எதுக்கு சொல்லணும்?
முடியாதுன்னு ஆ,
எதுக்கு சொல்றாரு?
எதுக்கு சொல்லணும்?
முடியாதுன்னு
எதுக்குமா சொல்றாரு?
என்ன
முடியாதுன்னு
போன மாசம் எங்க போனீங்க?
அப்போ
ஆ
முடியாதுன்னா
போன மாசம்
என்னத்துக்கு சொல்லணும் அப்போ?
ஆ
என்ன வேணா அவன்
என்ன எதுக்கு சொல்லணும்?
இந்த மாசம் வந்து
ஆள் இல்லாத ஆளு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
இப்படிதான் சொல்லணுமா?
ஆ
வெட்டிடுவீங்களா நீங்க?
இல்ல தானே?
நீங்க பே பேசாம இருவே
அவ்வளவு ஈஸியா வெட்டிடுவீங்களா நீங்க?
வெட்ட சொல்லுமா?
வெட்டுவாராமா? வெட்டு
வெட்ட சொல்லுமா வந்து?
இப்ப வெட்டவும் காசு இல்ல தம்பி,
வரமாட்டாருன்னு
நீங்க காசெல்லாம்
ஓ, காசு இல்ல
போங்க.
கட்டாதீங்க, காசெல்லாம் நாங்க கேட்க வரல.
இப்ப இல்ல காசு,
ஆ,
எதுக்கு அந்த பையனை
காசு இருக்கு.
அரைஞ்சிருவீங்களா? எங்க அரைங்க, வெளியே வாமா.
இங்க பாருங்க, உங்ககிட்ட நான் பேசணும்னு எனக்கு அவசியம் இல்ல.
எங்க அரைங்க பாப்பா? ஏ சரி, இப்ப ஆ, அரைவாங்களாமா?
அவர் வந்து வெட்டுறேன்னாரு, வெட்ட சொல்லுங்க.
அரையிற வச்சு பாத்துட்டு இருப்பாங்களா?
யார் சொன்ன அறியறேன்ட்டு?
யாரு பேசுறது?
ஆ.
தேவையில்லாமல பொய்
யாரு?
இப்ப நீங்க கையா உங்கள ஆ
பேசணுமா? ஓரளவுக்கு பொய் பேசணுங்க.
ஏய், அவங்க வீடியோ எடுக்கிறாங்கடா, வீடியோல மேட்ச் பண்ணிருக்காங்க, நடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ.